சமூக விதிகளுக்கும் சமூக அமைப்பிற்கும் மட்டும் உங்களை தயார்படுத்திக் கொள்வது சாதாரண வாழ்க்கை. இந்த சமூகத்துக்கு ஒரு வீடு வேணும், இந்த சமூகத்தில் நீங்க வாழ பணம் வேணும், இந்த சமூகத்தில் நீங்க வாழ உணவு வேணும், உடை வேணும். இந்த சமூகத்தோடு மட்டும் வாழ்வதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வது சாதாரண வாழ்க்கை. இதை தாண்டி பிரபஞ்சத்தின் உணர்வோடு, பிரபஞ்சத்தோடு நீங்கள் வாழ்வதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வது ஜீவன் முக்த வாழ்க்கை. பெரிய பிரச்சனை என்னன்னா, ரத்தத்துல சூடு இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் நம்ம கண்ணால பார்க்கிற இந்த உலகத்து மேல நமக்கு இருக்கிற ஈடுபாடும் அட்ராக்ஷனும் அதுக்கு பின்னாடி வரப்போகின்ற வாழ்க்கையை பற்றிய நினைவையே மழுங்கடித்து விடுகின்றது, அந்த உணர்வையே மறக்க வைத்து விடுகின்றது. உண்மையான முழுமையான வாழ்க்கை எதுன்னா, உங்களுடைய உணர்விலே, உங்களுடைய மனதளவிலே முழு வாழ்க்கைக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்வது, மொத்த பிரபஞ்ச வாழ்க்கைக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்வது. அப்படி தயார்படுத்திக்கிட்டீங்கன்னாலே இப்போ நீங்க வாழற இந்த சில ஆண்டுகள் சமூக வாழ்க்கை, மிஞ்சி போனா ஒரு 100 ஆண்டு, இந்த வாழ்க்கையும் முழுமையாகவும் சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வாழ்க்கையுமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம முழு வாழ்க்கையையும் பார்க்கின்ற அளவிற்கு தெளிவில்லாமல் மொத்த வாழ்க்கையை பற்றியும், அதாவது நீங்கள் உருவானது முதல் கரைந்து போவது வரை நல்ல ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் இந்த 100 ஆண்டுகள் அல்ல. இந்த 100 ஆண்டுகள் மட்டும்னு நினைக்கிறது உங்களுடைய இந்த ஒரு வாழ்க்கை. அப்படி இல்லாம நான் அப்படிங்கிற உணர்வை நீங்கள் உணர ஆரம்பித்ததிலிருந்து இந்த பிரபஞ்சத்தோடு கரைந்து போவது வரை, ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் சொல்றாரு, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்வேறு பிறவிகளும் தாண்டி பிரபஞ்சத்தோடு கரைந்து போகின்ற கடைசி வினாடி வரை உங்களுடைய முழு வாழ்க்கையையும் கவனத்தில் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்களானால் மரணத்திற்கு பிறகும் வாழ்க்கையில் எந்த துக்கமும் எந்த மிகப்பெரிய அதிர்ச்சியையும் உணரமாட்டீர்கள். ரொம்ப அழகா கிருஷ்ணன் சொல்றாரு, மரணம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, சட்டையை கழட்டி போடுற மாதிரி.
சட்டையை கழட்டி போடுற மாதிரி அது உங்களுக்கு அனுபூதியாக புரியும். இந்த சத்தியத்தை அனுபூதியாக புரிந்து கொள்வீர்கள், அனுபூதியாக உணர்ந்து கொள்வீர்கள். தினந்தோறும் உங்கள் வாழ்க்கையில நீங்க செயல்களை செய்யும் பொழுது எந்தெந்த காரணங்களை வைத்து எந்தெந்த முடிவுகளை எடுக்கிறீர்கள் அப்படிங்கிற மன அமைப்பு. இப்ப இருக்க போறதே மொத்தம் 100 வருஷம்தான் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணுவீங்க? வேக வேகமா அப்ப இருக்கிறதெல்லாம் தனக்கே சொந்தமாக்கி கொண்டு அனுபவித்து இந்த உடம்பை சுகங்களோடு அரைத்து இழைத்து இந்த உடம்பை யூஸ் பண்ணி முடிச்சிடணும். அது மேக்சிமம் ஜூஸை புழிஞ்சிடணும். இருக்கிற இந்த 100 வருஷத்துக்குள்ள மேக்சிமம் எவ்வளவு சாரத்தை புழிஞ்சு எடுக்க முடியுமோ எடுத்துடணும். இதான் மன அமைப்பா இருக்கும். அப்ப அதை மாதிரிதான் ஓடுவீங்க. அப்படி இல்லாம வாழ்க்கையினுடைய முழுமைத்தன்மையும் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா அப்ப எதை எப்படி அனுபவிக்கணுமோ அப்படி அனுபவிக்கலாம். கொஞ்சம் நேரத்தையும் வச்சுக்கலாம். உடம்பையும் மனசையும் அளவுக்கு மீறி ஓட்ட வேண்டிய தேவையில்லை. ஆழ்ந்த தெளிவோடு அமைதியோடு அனுபவிக்கின்றவைகளை கூட முழுமையாக அனுபவிக்கலாம். உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானிங்கே வேறையா மாறிடும். வாழ்க்கையை பத்தி நீங்க பண்ற பிளானே வேறையா மாறிடும். அதனாலதான் எம்பெருமான் வாழ்க்கையை பற்றிய ஆழமான பிரபஞ்ச ரகசியங்களை இங்கு சொல்லுகின்றார்.